என் ஜனமாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பாவம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனை பாவ பிரச்சனைகளாகும். பாவ பிரச்சனைகளானது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே, உங்களுடைய வீட்டின் அருகிலே, உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கடும் சொற்களிலே உடன் பணிபுரிபவர்களுடனே ஏற்படும் சண்டைகளின் பொழுது என் ஜனமாகிய உங்களுக்கு பாவம் செய்துவிடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடுகிறது. இதுதான் என் ஜனமாகிய உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகும். என் ஜனமாகிய உங்களுக்கு ஒரு சிறிய தப்பு செய்தாலும் உங்களுடைய மனசாட்சி உறுத்த வேண்டும். நீங்கள் செய்யும் பாவமானது உங்களுடைய ஜெபத்தினை பாதிக்கும். நீங்கள் செய்யும் பாவங்களானது என்னுடன் நீங்கள் நடக்க முடியாதபடி செய்யும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களினால் நாம் கர்த்தரிடத்தில் வந்தால் கர்த்தர் நம்மளை ஏற்றுக்கொள்வாரா, நம்மளுடைய ஜெபத்தினை ஏற்றுக்கொள்வாரா என்று எண்ணி தயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் மீறுதல்களையெல்லாம் நான் களைத்துப் போட்டு உன்னுடைய பாவங்களையெல்லாம் நான் நினைக்காமல் இருப்பேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் அதை மறக்க வேண்டுமானால் நீங்கள் அதை அறிக்கையிட வேண்டும். நான் அப்பொழுது உங்களுக்கு மன்னித்து அதை மறக்கிறேன். என் ஜனமாகிய நீங்கள் பாவங்களினை செய்தால் அந்த நிமிடத்தில் என்னை நோக்கி கண்ணை மூடி, கர்த்தரே, நான் இந்த மாதிரியான பாவத்தை செய்து விட்டேன், என் கண்ணில் இச்சையானதை எடுத்துப் போடும், என் வாயில் தீமையானதை எடுத்துப் போடும் என்று என்னை நோக்கி அறிக்கையிட்டு வேண்டினீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் செய்த பாவத்தினை மன்னித்து மறந்து விடுகிறேன். நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கர்த்தராகிய என்னை பின்பற்றி வாருங்கள். இன்று நீங்கள் செய்த பாவம் ஏதோ ஒன்று உங்களை குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கிறதல்லவா? அதை விடுத்து நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தரே, நான் இந்த மாதிரியான பாவத்தினை செய்துவிட்டேன், அதை எனக்கு மன்னித்து அருளும் என்று என்னை நோக்கி விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். நான் உங்களை நேசிப்பதினால் உங்களிடத்திலே தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலேயே அனுதினமும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு கர்த்தராகிய என்னுடைய வார்த்தைகள் தினமும் தேவைப்படுகின்றன. நான் உங்களிடத்தில் பேசுவதற்கு நீங்கள் என்னுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே நான் உங்களிடத்தில் பேச முடியும். நான் உங்களை நடத்துவேன். நான் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை செய்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நான் உனக்குச் சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய உங்களுக்கு நான் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றும் வரை உங்களை நான் கைவிடுவதில்லை. நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தினை கொடுத்தால் அந்த வாக்குத்தத்தத்தினை நிறைவேற்றும் வரை உங்களை நான் விடமாட்டேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்றும் வரை நான் உங்களை கைவிட மாட்டேன். நான் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதில்லை. ஒரு சில என் ஜனங்கள் கர்த்தர் எனக்கு சொன்னார், ஆனால் என்னை கைவிட்டு விட்டார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய நான் வாக்கு மாறாத தேவன். என் ஜனமாகிய உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கினை எப்படி நான் காப்பாற்றாமல் போவேன்? கர்த்தராகிய நான் உங்களை மறக்கவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். என் மகனே, என் மகளே, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? நான் உங்களுக்கு சொல்லியதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதில்லை. என் ஜனமாகிய உங்களுக்கு இன்று நிறைய காரியங்களில் தேவைகள் இருக்கிறது. அதை வேலை சம்பந்தமாக இருக்கலாம், உங்களுடைய வருமானம் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களுடைய சோ படிப்புகளை சம்பந்தமாக இருக்கலாம், உங்களை உடல் நிலையை சம்பந்தமாக இருக்கலாம். இது போன்ற காரியங்களில் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டேன். நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை விசுவாசித்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றே உங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? தைரியமாக இருங்கள். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, ஆண்டவரே, நீங்கள் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டீர்கள் என்று நான் உங்களை விசுவாசிக்கிறேன். என்னை என்னுடைய வாழ்க்கையிலே நடத்துங்கள் என்று என்னை நோக்கி ஆராதியுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்திடுவேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகனே, என் மகளே, நீங்கள் இடைவிடாத ஆராதிக்கிற தேவனாகிய நான் உங்களை தப்புமிக்க வல்லவர். என் மகனே, என் மகளே, பரிசுத்த வாழ்க்கையிலே நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கலக்கம், பயம், போராட்டம் ஒன்று சூழ்நிலைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களை இவைகளில் இருந்து தப்புவித்து உங்களை காத்துக்கொள்வேன். கடினமான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிற என் ஜனமாகிய நீங்கள் யோசிக்கலாம், இதிலிருந்து எங்களால் மீள முடியுமா? இதிலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றுவாரா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆபத்து காலத்திலேயே உங்களை தப்பிக்க வல்லவராக இருக்கிறேன். நீங்கள் அதற்கு முதலில் என்னை ஆராதிக்க வேண்டும். உங்கள் தேவனாகிய நான் வல்லமையுள்ள தேவன். பின்னர் நீங்கள் எதற்காக பயந்து கொண்டு கலங்கிக் கொண்டு சோர்வாக இருக்கிறீர்கள்? இந்த மாதிரியான இக்கட்டான காலங்களில், சூழ்நிலைகளில் நீங்கள் என்னை நோக்கி ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய விண்ணப்பத்தினை கேட்டு உங்களை நான் உங்களுடைய சூழ்நிலைகளில் இருந்து விடுவித்து உங்களை காத்துக் கொள்வேன். என் ஜனமாகிய உங்களை சுற்றி சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம். உங்களுக்கு எதிரானவர்கள் எழும்பி நிற்கலாம். உங்களை பயமுறுத்துவார்கள், உங்களை மிரட்டுவார்கள், உங்களை முடக்கி உங்களை அழித்துவிட நினைப்பார்கள். ஆனால் என்னை மீறி உங்களை யாராலும் சேதப்படுத்த முடியாது. நான் உங்களை தப்புவிக்கிற கர்த்தர். நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்து காலத்திலே கர்த்தராகிய நீங்கள் எங்களை தப்புவிப்பீர்கள். நான் உங்களை விசுவாசிக்கிறேன். நான் உங்களை ஆராதிக்கிறேன். என்னை தப்புவியுங்கள் என்று என்னை நோக்கி விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும். கர்த்தராகிய நான் உங்களை மறக்காத தேவன். என் ஜனமாகிய சிலர் கர்த்தர் எங்களை மறந்துவிட்டார், கர்த்தர் என்னை ஆபத்து காலத்திலே காக்காமல் விட்டுவிட்டார் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நான் உன்னை மறப்பதில்லை என்று எழுதியிருக்கபடியாக ஆபத்து காலத்தில் சிக்கியிருக்கிற என் ஜனமாகிய உங்களை எப்படி என்னால் மறக்க முடியும்? என் மகனே, என் மகளே, நான் உன்னை மறப்பதில்லை. என் ஜனமாகிய உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் மறக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் மறக்கலாம், உங்களோட பணிபுரிபவர்கள் மறக்கலாம், உங்கள் வீட்டின் அருகில் உள்ளவர்கள் உங்களை மறக்கலாம். ஆனால் கர்த்தராகிய என்னால் எப்படி உங்களை மறக்க முடியும்? நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். மனிதர்கள் அவர்களுக்கு தேவையான ஒரு காரியம் கிடைத்துவிட்டால் மற்றவர்களை மறந்துவிட்டு அந்த காரியத்தினை நோக்கி சென்று விடுவார்கள். ஆனால் கர்த்தராகிய நான் உங்கள் மீது வைத்துள்ள அன்பு மாறாத அன்பு. என் ஜனமாகிய உங்களை நான் மறக்காமல் எப்பொழுதும் என்னுடைய நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள் என்றால் நான் உங்களுக்கு தாயும் தகப்பனுமாக மாறிவிடுகிறேன். என் பிள்ளைகளை என்னால் எப்படி மறக்க முடியும்? நான் உங்களை மறப்பதில்லை. என் மகளே, என் மகனே, உங்களுக்கு ஏற்ற வேளையிலே உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்திடுவேன். உங்களுக்கு ஏற்ற வேளையிலே உங்களுக்கு காரியத்தினை வாய்க்கப் பண்ணுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஒரு நாளும் கர்த்தர் ஆகிய நான் உங்களை மறக்க மாட்டேன். என் ஜனமாகிய நீங்கள் கர்த்தர் என்னை மறந்துவிட்டார் என்று நினைத்தால் அது உங்களுடைய பலவீனமாகும். நீங்கள் அதை விடுத்து கர்த்தரே என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் என்னை மறந்துவிட்டீர்கள் என்று சொல்லிவிட்டேன் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். நீங்கள் ஒரு நாளும் என்னை மறக்க மாட்டீர்கள் என்று நான் உங்களை விசுவாசிக்கிறேன் என்று என்னை நோக்கி ஆராதியுங்கள். கர்த்தராகிய நான் உங்களோடு உங்களுடைய நினைவாக இருக்கிறேன். என்னை நோக்கி நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு உள்ளத்திலே பெரிய தைரியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.